போலிகளைக் கண்டு ஏமாற வேண்டாம் என்று அரசு அவ்வப்போது அறிவித்து கொண்டே இருந்தாலும், ஆனால் போலிகள் நடமாட்டம் அதிகமாகத்தான் இருக்கிறது. அங்கும் இங்கும் இல்லாதபடி எங்கும் போலிகள் இருக்கிறது. அதாவது அங்கீகாரம் இல்லாத அடகு கடையில் அடமானம் வைப்பது போல் கராத்தே வீரர்கள் தங்களது வீரத்தை விட்டில் பூச்சிகள் போல் போலிகளிடம் அடமானம் வைத்து கொண்டிருக்கிறார்கள். இது அரசுக்கு தெரியுமா தெரியாதா என்பது நமக்கு தெரியாது. அதாவது TSK என்கின்ற Tamil Nadu sports karate do association என்கின்ற அங்கீகாரம், அதாவது அரசு அங்கீகாரம் இல்லாத ஒரு அசோசியேஷன் ஊர் உலகம் முழுவதும் தனது கராத்தே விளையாட்டுப் போட்டியை நடத்தி கொண்டு கராத்தே வீராங்கனைகளை ஏமாற்றி கொண்டே இருக்கிறது என்று அகில உலக கராத்தே சாம்பியன் தனசேகரன் தனது கருத்தை பதிவு செய்கிறார். தற்போது ஈரோட்டில் அந்த கராத்தே விளையாட்டுப் போட்டி நடைபெற உள்ளது. இது அங்கிருக்கும் பெற்றோர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் தெரியுமா தெரியாதா என்பதுதான் வகுத்தறிச்சலான விஷயம். இதில் பணம் பணம் பணம், காசு பணம், துட்டு மணி என்று எல்லா வகையிலும் ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள் இந்த அசோசியேஷன் சேர்ந்தவர்கள் என்று குறிப்பிடுகிறார் தனசேகரன். ஈரோட்டில் நடைபெற இருக்கும் இந்த டுபுக்கு டூப்ளிகேட் கராத்தே அசோசியேஷன் நடத்தும் வீர விளையாட்டு என்கின்ற போர்வையில் நடக்கக்கூடிய ஊழல்களை அங்கிருக்கும் காவல்துறையும் அரசு துறையும் கண்காணித்து நடவடிக்கை எடுக்குமா எடுக்காதா என்று பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். கராத்தே பயிற்சியாளர் தனசேகரன், நான் சென்னை மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். இந்த தமிழகத்தில் பல ஆண்டுகளாக போட்டிகள் நடத்தக்கூடிய ஒரே சங்கம் TSKA, Tamil Nadu sports karate do association. இந்த சங்கத்துக்கு அங்கீகாரம் இழந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த சங்கத்து மேலே நிறைய புகார்கள் முதலமைச்சருக்கு, விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பயிற்சியாளர்கள் கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த சங்கம் டிசம்பர் 1ஆம் தேதி ஒரு மாவட்ட அளவில் போட்டி ஈரோட்டில் நடத்துகிறாங்க. வாரம் வாரம் இந்த போட்டி எல்லா மாவட்டத்திலும் நடத்துறதுக்கு அவங்க எல்லாமே தயார் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஈரோடு மாவட்டத்தில் நடக்கக்கூடிய இந்த கராத்தே போட்டியில் கலந்து கொள்ளக்கூடிய வீரர்கள், வீராங்கனைகள், பெற்றோர்கள், பயிற்சியாளர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி.
கராத்தே போட்டியில் கலந்துக்குங்க. கராத்தே போட்டியில் கலந்துக்கிட்டால் தான் ஒரு சிறந்த வீரராக உருவாக்க முடியும். ஏன்னா நான்லாம் 35 வருஷம் கஷ்டப்பட்டு நிறைய போட்டிகளில் கலந்துக்கிட்டு தான் ஜப்பானில் வந்து வேர்ல்ட் சாம்பியன் பண்ணேன். ஆனால் பெற்றோர்களுக்கு இதன் மூலம் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த டிஎஸ்கே சங்கத்தில் நடக்கக்கூடிய இந்த மாவட்ட அளவிலான போட்டியில் கொடுக்கக்கூடிய சர்டிஃபிகேட் வேல்யூடு கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அங்கீகாரம் இல்லை. அதனால் அங்கீகாரம் இல்லாத போட்டிக்கு தான் உங்கள் பிள்ளைங்களை அனுப்புகிறீங்க. உங்களுக்கு தெரிஞ்சு அனுப்புகிறீங்களா தெரியாமல் அனுப்புகிறீங்களான்னு எனக்கு தெரியலை. நிறைய பெற்றோர்கள் ஏமாந்து போகிறதா கேள்விப்பட்டேன். அதனால் ஈரோடு மாவட்டத்தில் டிசம்பர் 1ஆம் தேதி இந்த டிஎஸ்கேஏ நடத்தக்கூடிய மாவட்ட அளவிலான போட்டியில் கொடுக்கக்கூடிய சான்றிதழ் வெறும் குப்பை தொட்டி. அதனால் தொடர்ந்து அவங்க ஏமாற்றிட்டு வராங்க. அதனால தான் இந்த ஈரோடு இருக்கக்கூடிய வீரர்கள் வீராங்கனை பெற்றோர்களுக்கு இதை நான் வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் 9003215719. அதனால் போட்டிக்கு கூட்டிகிட்டு போங்க. அந்த சர்டிஃபிகேட்டு வேல்யூடு கிடையாது. அந்த சர்டிஃபிகேட்டு வேல்யூடு இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த ஆர்கனைசரை கேளுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. தமிழரின் தற்காப்பு கலை, பாரம்பரிய கலை, வீரக்கலை, கராத்தே, கராத்தே, கராத்தே. வாழ்க வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.
AGNI KATHIR செய்திகளுக்காக நற்பவி சங்கரமூர்த்தி.